ஹாய் கைஸ், காப்பிரைட் வந்தாலும் பார்த்துக்கலான்னு தைரியமாக சொல்லிட்டேன். மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸை வந்து யார்கிட்ட சொல்லணும்ல. பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம இருக்கோம், ஃபீலிங்ஸை சொல்கிறதுக்கு தானே. I miss you. Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா பூரி லட்டு. வித்தியாசமான காம்பினேஷனில் நம்ம சாப்பிட்றது எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க, அந்தமாரி விஷயம்லாம் ட்ரை பண்ணுவேன் நான். ஓகேவா? பூரி லட்டு. ஆனால் இது மட்டும் இல்லை, கடையில் வாங்கின வடகறி. ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். ஆனால் இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்காது, கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. டாக்டர்கிட்ட போகலான்னு பார்த்தேன், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம். இதேமாரி நாளைக்கு இருந்தால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் தான் ஆகணும். நான் உடம்பெல்லாம் வலி. சரியா? வாங்க சிம்பிளாக சாப்பிட்டு சிம்பிளாக இந்த வீடியோ முடிப்போம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாய்ஸ் பிக்கப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா மைக் போடல, எடுத்து மாட்ட முடியல. உடம்புலாம் ரொம்ப பெயினாக இருக்குது, ரொம்ப உடம்பு முடியல எனக்கு. சாப்பிட்டுன்னு வீடியோ போட்டு அவனை மதியானம் கூட வீடியோ எடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? இப்போ கூட எடுக்கிற மூடே இல்லை, உடம்பு முடியல. சரி நாளைக்கு என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல, சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போட்டு வச்சுப்போம். ஏற்கனவே வீடியோ வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது நம்ம சேனலில். ஓகேவா? தெரியுதுங்களா என் உடம்பு முடியலன்னு? என்ன பண்ணுறது, வீடியோக்காக செஞ்சு தான் ஆகணும். சரி, என்னன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு முடியல, வேறு ஒன்றும் இல்லை. உடம்புலாம் பெயின் பெயினாக இருக்குது. நம்மளும் இவ்வளோ பிடிக்காது, நம்மளே கொஞ்சம் ஏடாகணும், நம்மளே கொஞ்சம் சாப்பிட்ற விஷயத்தில் ஏடாகணும். உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன் நான் தான் நேற்று தான் சொல்ல, இதே வீடியோக்காக தான் இதை எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டோன்னு வச்சிங்களேன். அப்புறமா அம்மா வந்து தட்டு எடுத்துன்னு போகும்போது எடுத்துன்னு போயிடுவாங்க. பூரி வடகறி, வடகறி நல்லா இருக்குது, பூரி நல்லா தான் இருக்குது. வடகறி நல்லா ஒரு சூப்பர் கடை. அந்த கடையில் நம்ம வீடியோ போட போகிறோம். மெயின் பாயிண்ட்டு மறந்துட்டு பாருங்க, பூரி லட்டு. இந்த வித்தியாசமான காம்பினேஷனில் பூரி லட்டு. பூரி தெரியுமா?
லட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கிறோமே, அப்படி வைக்கிறோம். வச்சு அப்படியே ரோல். யார் யார் இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறீங்களோ எனக்கு ஃபோன் மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். பூரி லட்டு. நீங்கள் பூரி கேசரி சாப்பிட்ருக்கீங்களா? அது காம்பினேஷன் அதேமாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் லட்டுக்கான டேஸ்ட்டு தனியாக இருக்குது, பூரிக்கான டேஸ்ட் தனியாக இருக்குது. பட் நல்லா இருக்குது. டிஃபன் மாதிரிலாம் சாப்பிடலாம், சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி வேணால் அதை சாப்பிட்லாம். ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ். பட் ஆனால் டிஃபன் மாரிலாம் சாப்பிட முடியாது, ட்ரை பண்ணாதீங்க. இதெல்லாம் வீட்டில் இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Netal Dha dha lifestyle சேனலுக்கு உங்கள் கமெண்ட்டையும் மெசேஜ் க லைக்கும் போடுங்க. உடம்பு முடியல, ஏற்கனவே சோ சோதி மாலுமே சொல்லுவேன், இன்னும் உடம்பு முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நம்மளோட டாப் மெனுவும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நாளைக்கு கொஞ்சம் பெரிய வீடியோவாக எடுத்து நான் அதில் மீட் பண்ணுறேன். சப்போஸ் ஹாஸ்பிட்டல் போனால் ஊசி ஊசி போடுறது வீடியோ எடுக்கிறேன், டாக்டரே காமிக்கிறேன். ஓகேவா? Good night. Hi guys, video முடிச்சுட்டு வந்து திருப்பி ஏன் லைனில் வந்தேன்னா ரொம்ப சிம்பிள். நான் ஒரு பாட்டு கேட்டேன். இந்த பாட்டு ஆல்ரெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு கேட்கும்போது அந்த அந்த ஃபீல் பார்க்கும்போதே தெரியும் என் கண்ணு எப்படி இருக்குன்னு. ஓகேவா? அந்த லைனை வைக்கிறேன். நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்றதை நான் எதுவும் வார்த்தையாக சொல்ல, என்னோடய மற்றதெல்லாம் அந்த பாட்டு சொல்லும். காப்பிரைட் வந்தாலுமே இதை நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? ஓகே, பார்த்துக்கலாம். கண்ணீர் காதல் வாழும், கண்ணீர் காதல் வாழும் பொய்யும்.
நம்பிக்கையே நல்லது, எறும்புக்கும் வாழ்க்கை உள்ளது.
ஹாய் கைஸ், காப்பிரைட் வந்தாலும் பார்த்துக்கலான்னு தைரியமாக சொல்லிட்டேன். காப்பிரைட் வராமல் இந்த பாட்டு எப்படி அப்லோட் பண்ணுறது, அந்த லைனை எப்படி அப்லோட் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸை வந்து யார்கிட்ட சொல்லணும்ல, பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம இருக்கோம், ஃபீலிங்ஸை சொல்கிறதுக்கு தானே. I miss you, bye, good night. சிரிப்பு கூட பாருங்கள், நடிப்பு தான்.